மொத்த உலகமும் ஸ்தம்பித்து நின்ற கொடூர டெஸ்ட் மேட்ச். இன்றைய தினம் இந்திய அணி செய்த மகா மகா உலக சாதனை சம்பவம். பத்து போட்டிகளின் ஆட்டத்தை ஒரே நாளில் தரையிறக்கிய இந்திய அணி. இதுக்கு மேலே ஒரு பெஸ்டான டெஸ்ட் மேட்சை பார்க்கவே முடியாதுங்க. அப்படி ஒரு சம்பவத்தை செய்த இந்திய அணி. அதாவது இந்திய அணி தற்போது வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக இந்திய அணி விளையாடி வருகிறது. இந்தியாவில் வைத்து நடைபெறும் இந்த தொடரில் ஏற்கனவே முதல் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தது. அதுவும் முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெஸ்ட் இண்டீஸ் அணியை மிக மிக எளிதாகவே வீழ்த்தியிருந்தது. அந்த முதல் போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த வெஸ்ட் இண்டீஸ் அணி முதல் இன்னிங்ஸில் நூற்றி அறுபத்தி இரண்டு ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆனது. அந்தளவுக்கு இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது முதல் டெஸ்டில் வெறித்தனமாக இருந்தது. அதன் பிறகு முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி நானூற்றி நாற்பத்தி எட்டு ரன்கள் எடுத்து டிக்ளேர் செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய வெஸ்ட் இண்டீஸ் அணி இரண்டாவது இன்னிங்ஸில் வெறும் நூற்றி நாற்பத்தாறு ரன்கள் எடுத்து மீண்டும் ஆல் அவுட் ஆனது. இதனால் முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி நூற்றி நாற்பது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அதுவும் இன்னிங்ஸ் வெற்றி. ஏனென்றால் இந்த முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி ஒரு இன்னிங்ஸில் மட்டுமே தான் பேட்டிங் செய்திருந்தது. இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்யவில்லை. ஆக இன்னிங்ஸ் வெற்றியை பெற்றிருந்தது இந்திய அணி. இந்த நிலையில்தான் முதல் தோல்விக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இரண்டாவது டெஸ்டில் இந்திய அணியை வெஸ்ட் இண்டீஸ் அணி பழிதீர்க்குமா என்ற ஆர்வம் ரசிகர்கள் மத்தியில் இருந்தது. அத்தகைய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இன்றைய தினம் இரண்டாவது டெஸ்ட் தொடங்கியது. அப்படி தொடங்கிய இந்த ஒரு போட்டியில் இந்திய அணி மிரட்டலான சம்பவம் ஒன்றை செய்திருந்தது. ஏனென்றால் இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய kl Rahul உம் ஒன் டவுன் இறங்கிய சாய் சுதர்சனும் சேர்ந்து அதிரடியில் மிரட்டியிருந்தனர். அதுவும் நம்முடைய தமிழக வீரர் Sai Sudarshan வந்துட்டு உச்சகட்ட அதிரடியில் மிரட்டியிருந்தார். சாய் சுதர்சனை பொறுத்தவரையில் இவருக்கு எதிரான விமர்சனங்கள் என்பது இந்திய அணியில் தொடர்ச்சியாக இருந்து வந்தது. இதற்கு முன்பு நடைபெற்ற இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரிலும் கூட சாய் சுதர்சனுக்கு வாய்ப்பு கொடுத்தும் இவர் அதை சரியாக பயன்படுத்தவில்லை என்றும், அதேபோல வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான முதல் டெஸ்டிலும் Sai Sudarshan சொற்ப ரன்களில் அவுட்டாகி ரசிகர்களை ஏமாற்றினார். ஆகவே இவருக்கு தொடர்ச்சியாக இப்படி வாய்ப்பு கொடுப்பது குறித்து கடுமையான விமர்சனங்கள் எழுந்தது. இந்த நிலையில்தான் அத்தகைய விமர்சனங்களுக்கு எல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமாக இன்றைய போட்டியில் அதிரடியில் பின்னி பெடலெடுத்திருந்தார் Sai Sudarshan. அதே சமயம் இவரை இந்திய டெஸ்ட் அணியில் மட்டும்தான் அதிகமாக பயன்படுத்துகின்றனர். ஆகவே டி டுவெண்டி மற்றும் ஒருநாள் போட்டிகளிலும் தனக்கு வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று இந்த போட்டியில் ஒட்டுமொத்தமாக மொத்த அதிரடியையும் வெளிப்படுத்திவிட்டார் Sai Sudarshan.
எந்த அளவுக்கு அதிரடி என்றால் ஒரே நாளில் கிட்டத்தட்ட இந்திய அணி எண்ணூற்றி ஐம்பது ரன்கள் வரை குவிக்கும் அளவுக்கு அதிரடி என்று வைத்து கொள்ளலாம். ஆமாங்க, கிட்டத்தட்ட kl Rahul உம் Sai Sudarshan உம் சேர்ந்து நானூற்றி இருபது பந்துகளை எதிர்கொண்டு ஒரே நாளில் மட்டும் ஐம்பத்தி இரண்டு சிக்சர்களும் அதே போல எழுபத்தி மூன்று பவுண்டரிகளும் அடித்து மொத்த கிரிக்கெட் உலகத்தையும் ஸ்தம்பிக்க வைத்து விட்டனர். அதாவது இப்படி ஒரு இன்னிங்ஸ் என்பது இதுவரை டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் மற்ற அணிகளால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் இனியும் கூட இப்படி ஒரு இன்னிங்ஸை டெஸ்ட் கிரிக்கெட்டில் எந்த ஒரு அணியாலும் விளையாட முடியாது என்று கூட சொல்லிவிடலாம். அதற்கு காரணம், இதற்கு முன்பு டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் ஒரே நாளில் இந்திய பெண்கள் அணி மட்டும்தான் அதிகபட்சமாக ஐநூற்றி இருபத்தி ஐந்து ரன்கள் வரை எடுத்திருக்கிறது. இதுதான் இதற்கு முந்தைய உலக சாதனையாகவும் இருந்தது. அதே போல டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் ஒரே இன்னிங்ஸில் ஒரு அணி அதிகபட்சமாக அடித்த சிக்சர்களின் எண்ணிக்கை கூட கிட்டத்தட்ட பத்து பதினைந்து சிக்சர்களை கூட தாண்டாது. அதே போல பவுண்டரிகளும் கூட ஒரே நாளில் இருபது முதல் இருபத்தி ஐந்து பவுண்டரிகளை கூட தாண்டாது. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரே நாளில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிக்சர்கள் என்றால் கற்பனையில் தாங்க இது சாத்தியம். அதை இந்திய அணி இப்போது நிஜத்தில் நிகழ்த்தி காட்டியிருக்கிறது. அதுவும் நம்முடைய தமிழக வீரர் சாய் சுதர்சனால். அது மட்டுமில்லாமல் பவுண்டரிகளிலும் கூட இந்திய அணி எழுபது பவுண்டரிகளை கடந்துவிட்டது. இதுவும் கற்பனையில்தான் சாத்தியம். அப்படி இருக்கும்போது பவுண்டரி, சிக்சர்கள், மொத்த ரன்கள் என அனைத்திலும் இந்த போட்டியில் இந்திய அணி புதிய சகாப்தத்தையே படைத்துவிட்டது. மேலும் இந்த ஒரு இன்னிங்ஸிற்கு பிறகு டெஸ்ட் போட்டிகளின் ஒட்டுமொத்த மரியாதையும் முடிந்துவிட்டது என்றுதான் கூற வேண்டும். அந்தளவுக்கு டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றின் விதிமுறைகளை தலைகீழாக புரட்டி போட்டுவிட்டது இந்திய அணி. இந்த போட்டிக்கு முன்பு வரை டெஸ்ட் போட்டிகளில் தடுப்பாட்டம் என்பதுதான் மிக மிக முக்கியம் என்று கூறப்பட்டு வந்த நிலையில் அந்த ஒரு பல வருட விதிமுறையை உடைத்து இதுவரை நம்பப்பட்டு வந்த ஒட்டுமொத்த டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றையும் பொய்யாக்கி காட்டியிருக்கிறது இந்திய அணியின் இந்த ஒரு இன்னிங்ஸ். மேலும் இன்று தொடங்கி நடந்து வரும் இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கான வார்ம் அப் மேட்சில்தான் இப்படி ஒரு அபரிமிதமான சாதனையை செய்திருந்தது இந்திய அணி. அதனைத் தொடர்ந்து இந்த இரண்டாவது டெஸ்டிலும், அதாவது இன்று நடைபெற்று வரும் இரண்டாவது டெஸ்டிலும் நடந்து முடிந்த இத்தகைய பயிற்சி ஆட்டம் போலவே இந்திய அணி மிரட்டலான இன்னிங்ஸை வெளிப்படுத்தும் என்றே எதிர்பார்க்கலாம். அதற்கு காரணம், இன்று தொடங்கிய இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் முதல் நாளான இன்றைய நாளிலேயே ஓப்பனிங் இறங்கிய Yaswi Jaiswal அதிவேக அரை சதத்தை கடந்திருந்தார். kl Rahul இந்த முறை பெரிதாக ரன்களை குவிக்கவில்லை என்றாலும் தற்போது சாய் சுதர்சனும் யாஸ்வி ஜெய்ஸ்வாலோடு சேர்ந்து தற்சமயம் சிறப்பாக விளையாடி வருகிறார்.
அதுவும் இந்த பயிற்சி ஆட்டம் போலவே இன்றைய போட்டியிலும் Sai Sudarshan சூப்பராக விளையாடிவிட்டால் கண்டிப்பாக இனி தொடர்ச்சியாக இந்திய அணியில் சாய் சுதர்சனுக்கு இடம் கிடைக்கும் என்றே எதிர்பார்க்கலாம். ஒருவேளை இன்றைய போட்டியிலும் Sai Sudarshan சொதப்பினால் கண்டிப்பாக இந்திய அணியில் சாய் சுதர்சனுக்கான இடம் என்பது முற்றிலுமாக தவிர்க்கப்பட்டுவிடும். அதே சமயம் இன்று தொடங்கிய இந்த இரண்டாவது டெஸ்டில் ஆரம்பத்திலேயே மிகப்பெரிய அதிசயம் ஒன்றும் நிகழ்ந்திருந்தது. அது என்னன்னா, இந்த போட்டியில் முதல் முறையாக இந்திய கேப்டன் சுப்மன் gill டாஸை வென்றிருந்தார். அதாவது இந்திய கேப்டனாக சுப்மன் gill பதவியேற்றதற்கு பிறகு இதுவரை ஏழு டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணி விளையாடியிருக்கிறது. அந்த அனைத்து டெஸ்ட் போட்டிகளிலும் இந்திய அணி டாஸை இழந்துள்ளது. ஆக இந்த ஒரு போட்டியில்தான் முதல் முறையாக இந்திய கேப்டனாக பதவியேற்றதற்கு பிறகு டெஸ்ட் போட்டி ஒன்றில் டாஸை வென்றிருந்தார் இந்திய கேப்டன் சுப்மன் gill. இந்த ஒரு விஷயத்தை மற்ற இந்திய அணி வீரர்கள் களத்தில் மிகப்பெரிய வெற்றி கொண்டாட்டம் போலவே கொண்டாடிய அந்த ஒரு காட்சி என்பது ரசிகர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. ஏதோ உலகக்கோப்பையை வென்றது போல இந்திய அணியில் உள்ள மற்ற வீரர்களான பும்ரா, ஜடேஜா உள்ளிட்ட நிறைய வீரர்கள் சுப்மன் gill டாஸை வென்றதற்கு பிறகு ஆரவாரத்தில் ஈடுபட்டனர். அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் பும்ரா, ஜடேஜா உள்ளிட்டவர்களுக்கு ஓய்வு கொடுக்கப்படும் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பும்ரா, ஜடேஜா போன்றவர்களுக்கு இந்த போட்டியில் ஓய்வு கொடுக்கப்படவில்லை. அதாவது இந்திய அணி இந்த போட்டியில் ஒரு முடிவோடு தான் களமிறங்கியிருக்கிறது என்பதை இந்த ஒரு அணுகுமுறை காட்டுகிறது. ஏனென்றால் டெஸ்ட் உலகக்கோப்பையை மனதில் வைத்து இந்திய அணி இப்போது ஒவ்வொரு முடிவையும் தெளிவாக எடுத்து வருகிறது. டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் முதல் இரண்டு இடத்தை பிடிக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக ஒவ்வொரு டெஸ்ட் போட்டியிலும் வெற்றி பெறுவது அவசியம். அதே சமயம் இந்தியாவில் வைத்து நடைபெறும் டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணி வெற்றிகளை பெறுவதோடு மிகப்பெரிய வெற்றிகளையும் பெற வேண்டும். அப்படி செய்தால்தான் ஒருவேளை வெளிநாடுகளில் இனிவரும் போட்டிகளில் ஒரு சில தோல்விகளை பெற்றாலும் கூட உள்நாடுகளில் பெற்ற மிகப்பெரிய வெற்றிகள் என்பது உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் இந்திய அணிக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். ஆக அந்த ஒரு காரணத்தால் தான் இன்றைய போட்டியில் பும்ரா, ஜடேஜா உள்ளிட்டவர்களுக்கு ஓய்வு கொடுக்காமல் அவர்களையும் களமிறக்கி வெஸ்ட் இண்டீஸ் அணியை எந்தளவுக்கு அதிவேகமாக தோற்கடிக்க முடியுமோ அந்தளவுக்கு அதிவேகமாக தோற்கடிக்கத்தான் இந்திய அணி இந்த ஒரு முடிவை எடுத்துள்ளது. அதுவும் ஏற்கனவே முதல் டெஸ்ட் போட்டியில் வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிராக இந்திய அணி இன்னிங்ஸ் வெற்றியை பெற்றிருந்தது. ஆக அதே போல ஒரு வெற்றியை இந்த போட்டியிலும் பெறுவதற்கு இந்திய அணி கடுமையாக போராடும். அதற்கு பலம் சேர்க்கும் விதமாகத்தான் பும்ரா, ஜடேஜா உள்ளிட்ட நபர்களை பெஞ்சில் உட்கார வைக்காமல் ஆடும் லெவனில் களமிறக்கி விட்டுள்ளது இந்திய அணி.
அநேகமாக இன்றைய போட்டியில் மட்டும் இந்திய அணி, அதாவது இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டால் கண்டிப்பாக டெஸ்ட் உலகக்கோப்பையின் இறுதிப் போட்டிக்கு ஏறக்குறைய தகுதி பெற்றுவிடும் இந்திய அணி. கிட்டத்தட்ட ஒரு காலை டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்குள் எடுத்து வைத்துவிடும் என்றே சொல்லலாம். அதற்கு காரணம், இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டால் டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் இரண்டாவது இடத்திற்கு வந்துவிடும். அப்படி இரண்டாவது இடத்திற்கு வந்துவிட்டால் கண்டிப்பாக அடுத்தடுத்த போட்டிகளில் ஒரு சில வெற்றிகளை பெற்றால் கூட இரண்டாவது இடத்தை தக்க வைத்து கொள்ள முடியும். அதே சமயம் தற்போது உள்ள ஒட்டுமொத்த சர்வதேச கிரிக்கெட் அணிகளில் இந்திய அணிதான் நம்பர் ஒன் அணியாக, பலம் வாய்ந்த அணியாக திகழ்கிறது. ஆகவே இனிவரும் போட்டிகளில் இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் ஒரு சில போட்டிகளில் தோற்றால்தான் தோற்குமே தவிர மற்றபடி இந்திய அணிக்கு சவால் அளிக்கக்கூடிய அணிகள் என்று ஆஸ்திரேலியாவை தவிர்த்து இனிவரும் தொடர்களில் எந்த ஒரு அணிகளும் கிடையாது. இதனால் இந்த போட்டியில் வெற்றி பெற்று புள்ளி பட்டியலில் இரண்டாவது இடத்திற்கு இந்திய அணி சென்றுவிட்டால் கண்டிப்பாக டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இந்திய அணி பங்கேற்பது ஏறக்குறைய உறுதியாகிவிடும். சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி எளிதாக வெற்றி பெற்று டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் இரண்டாவது இடத்தை தக்க வைக்குமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.